இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய
அனைவருக்கும் வணக்கம். திருடன் யாருன்னு தெரியுமா? ஆம், திருடனை யாரும் கண்டுபிடிக்கல. ஏன்னா திருடன் வந்து எப்பவும் படித்தவன் தான் திருடன். படிக்காதவன் உண்மையாக சொல்லணும்னா பாவம், அவன் தான் பறி கொடுக்கிறவன். அதாவது இவர் யாருன்னு உங்களை எல்லாருக்கும் தெரியும். இவர் கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு வீடியோ ஒன்று வெளிவிட்டிருந்தார், நடிகர் செந்தில். அவர் ஒரு 15,000 இந்தியன் ருப்பீஸை வந்து பறி கொடுத்த கதையை சொன்னார் வாட்ஸ்அப் ஊடாக. ஆம் நண்பர்களே, கவனம். அதாவது அவர் சொல்கிற மாதிரி ஒரு தெரிஞ்ச ஒரு ஆளுன்ற ஊடாக ஒரு லிங்க் கொண்டு வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட உங்களோட பேங்குகளை ஹெக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கண்டபடி லிங்குகளை கிளிக் பண்ணாங்க. அதை விட ஆயிரம் உங்களுக்கு ஒரு தெரிஞ்சால் உடனே காசு போடு இப்ப உடனே தரலாம்னு சொன்னால் கூட அவருக்கு அடித்து ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு பணத்தை கொடுக்க பாருங்க. இவர் அதை விசாரிக்காமல் விட்டதால இவர் அந்த 15 இழந்திருக்க 15,000 ருபீஸை இழந்திருக்கிறார் என்பதையும் அவர் குறிப்பிட்டு சொன்னார். என்ன ஒரு மனவருத்தமான விடயம் என்னென்னு பார்த்த மாதிரி இருந்தால், இந்த விடயங்கள் எல்லாம் செய்கிறது யாருன்னு பார்த்தா வேறு யாருமே இல்லை, இந்தியர்கள் தான். அதாவது எனக்கும் இந்த நான் செய்கிற பிஸ்னஸுக்கும் பல ஈடுறுவலை செய்தவர்கள் இந்தியர்கள் தான். அதாவது அது எந்த எந்த மாநிலம் எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் பேருகள் பார்க்கல அவர்கள்லாம். எனக்கு ஒருவர் வந்து என்னட்ட ஒரு ஐட்டம் வாங்குற மாதிரி ஃபேஸ்புக்கில் வாங்குற மாதிரி கதைச்சு அதுக்கு பிறகு டைமை வேஸ்ட் பண்ணி என்ன பேக்கெட்டை பேக் பண்ணி போஸ்ட் ஹவுஸுக்கு கொண்டு போ, நீ பேக்கெட்டை போடு, நான் உனக்கு காசு உடனே அதில் விழும் என்ற மாதிரி என்ன ஏமாத்துற ரிக்ஸில் ஒருவர் கதைச்சு கொண்டு வந்தார். எனக்கு உடனே தெரியும். நான் உடனே உடனே அவற்றை பேரை பார்த்தேன், இந்தியன் பேர். ஸோ நான் யாருன்னு சொல்ல வரையில்லை. ஸோ இதில் படித்தவர்கள் அதிகம் இந்தியாவில் இருக்கிறீர்கள் இல்லைன்னு இல்லை. ஆனால் பலர் வந்து இதில் கெட்ட வேலையை செய்கிறீர்கள். தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் படித்த நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, 1000 பிழைப்பு இருக்கும். படிக்காத இப்படியான ஒரு சிலர் ஏமாற வழி கொடுக்கப்படாது. ஸோ முடிஞ்சவ ஏமாறாதவங்க படிக்காதவர்கள் இந்த வாட்ஸ்அப் அடுத்தது இப்படியான லிங்குகளை கிளிக் பண்ணாங்க. நிரந்தரமாக நீங்கள் விட்டுருங்க. ஒரு லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணாங்க. உங்களுக்கு தேவையில்லாத லிங்க் ஒன்று வந்துச்சு இருந்தால் அதை கிளிக் பண்ணாதீங்க. அப்படி கிளிக் பண்ணினா அதனால் நீங்கள் பல ஆயிரம் பணங்களை இழக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.